அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடம் சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியம் என்று சொன்னாலே அது எட்டு தொகை பத்து பாட்டு இரண்டையும் சேர்த்து பதினெட்டு நூல்களை உள்ளடக்கிய ஒரு இலக்கியம். இதை பதினெண் மேல் கணக்கு என்றும் பாட்டும் தொகையும் என்றும் அழைக்கிறார்கள். இன்றைக்கு தமிழுக்கு செம்மொழி தகுதி கிடைப்பதற்கான காரணமான இலக்கியங்களாகவும் இவை இருக்கின்றன. இந்த இலக்கியங்கள் எழுதப்பட்ட காலம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொகுத்த தொகுக்கப்பட்ட இலக்கியங்கள் இவை. அதனால தான் இதை எட்டுத்தொகை என்றும் பத்துப்பாட்டு என்றும் இதனை அழைக்கிறார்கள். குறிப்பாக இந்த எட்டுத்தொகை நூல்கள், இதில் இந்த பகுதியில் நம்ம பார்க்க இருப்பது இந்த எட்டுத்தொகை நூல்கள். எட்டுத்தொகை அல்லது தொகை நூல் அப்படின்னு சொல்கிறது பலரால் பல காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் நம்மளுடைய தமிழக எல்லைகளுக்குள்ள பல்வேறு இடங்களில் எழுதப்பட்டு பின்னால் தொகுக்கப்பட்டவை. அதனால்தான் இதை தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விதமான விஷயங்களை இது முதன்மைப்படுத்தி பேசியவை இந்த இலக்கியங்கள். ஒன்று அகம், இன்னொன்று புறம். காதல், வீரம், இது இரண்டையும் விரிவாக பேசிய பாடல்கள் தான் இந்த எட்டு தொகை நூல்களின் பாடல்கள். இதுக்கு திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அளவு, பாட்டு, பொருள் ஆகியவற்றால் இது தொகுக்கப்பட்டிருக்கிறதுனால இது தொகை அப்படின்னு பெயர் பெற்றது. அதனால் இதனை எட்டு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்டு தொகை நூல்களை பற்றிய ஒரு வெண்பா: நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தம் கலியோடு அகம் புறம் என்று எத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். இந்த எட்டு நூல்களையும் மனப்பாட கல்வியில் எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக இந்த பாடல் எழுதப்பட்டது. அப்போ நம்ம இந்த எட்டு தொகை நூல்களை மூன்றாக வரையறை செஞ்சுக்கலாம். அகநூல்கள், புறநூல்கள், அகப்புறநூல் அப்படின்னு மூன்றாக பிரிக்கலாம் எட்டு நூலையும். அதில் அக அகநூல்கள் அப்படின்னா ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை. புறநூல்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா புறநானூறு, பதிற்றுப்பத்து. அகமும் புறமும் கலந்த நூல் அப்படின்னு சொன்னால் அது பரிபாடல். இதான் அந்த எட்டு நூலை இப்படி மூன்று வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஐங்குறுநூறு ஐந்து நிலம் சார்ந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து நிலம் சார்ந்த திணை ஒவ்வொன்றுக்கும் நூறு பாடல்கள் வீதம் இந்த நூலில் ஐநூறு அகத்திணை பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
குறைந்தபட்ச அடி மூன்று அடி, அதிகபட்ச அடி ஆறு அடி தான் இந்த நூலுக்குள்ள பாடல்கள் இருக்கும். ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டது இந்த பாடல்கள். இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பேர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்தவர் அவர் பேர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இதை தொகுக்கச் சொன்ன அரசன் யானைக்கட்சை மாந்தரம் சேரல் இரும்பொறை, சேர அரசன் தான், இரும்பொறை அரசன் தான் இதை வந்து தொகுக்க சொல்கிறான். கூடலூர் கிழார் தொகுக்கிறார். இது வந்து ஒவ்வொருக்கும் நூறு பாடல்கள் இருப்பது போல அதற்குள்ளாக பத்து பாடல்கள் அப்படின்னு வகைப்படுத்தி இது பிரிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளுரை, உவமை, இறைச்சி இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய பாட நூல் தான் இந்த நூல். இந்த யார் யார் புலவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு திணைக்கு ஒருவர் அப்படின்னு இதில் புலவர் பாடியிருக்கிறாங்க. மருதத்திணை பாடல்கள் பாடியவர் பேர் ஓரம்போகியார். நெய்தல் திணை பாடியவர் அம்மூவனார். குறிஞ்சித்திணை பாடியவர் கபிலர். பாலைத்திணை பாடியவர் ஓதலாந்தையார். முல்லைத்திணை பாடியவர் பேயனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து பேர் தான் இந்த ஐநூறு பாடல்களை பாடினாங்க. கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து ஐநூற்றி ஒரு பாடல்கள் ஐங்குறுநூற்றுக்குள்ளே இருக்குது. இரண்டாவது நூல் குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை அப்படின்னு ஒரு அடைமொழி பெயர் பெற்ற நூல் இந்த நூல். இதை தொகுத்தவர் பூரிக்கோ. இந்த நூலை தொகுக்க சொன்னவர் யாருன்னு தெரியல, சுவடியில் நமக்கு கிடைக்கல. குறைந்த அடிகள் கொண்ட பாடல்களின் தொகுப்பாக இது இருக்கிறதுனால இதற்கு குறுந்தொகை அப்படின்னு பேர் கிடைக்குது. குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை நாலு, அதிகபட்ச அடி எண்ணிக்கை எட்டு. நானூறு பாடல்கள். கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்றுடன் சேர்த்து நானூற்றி ஒரு பாடல், ஒரு மிகை பாடல் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. உரையாசிரியர்கள் பலரால் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் தான் இந்த குறுந்தொகை. இதில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட புலவர்கள் இதில் பாடியிருக்கிறாங்க. இந்த நூலில் பல பாடல்களுக்கு ஆசிரியர் பேர் தெரியல. அதனால் அந்த பாடல்களில் இடம்பெற்ற தொடர்களை அடிப்படையாக வைத்தே பேர் சூட்டுற மரபு உண்டு. இதை தொகுப்பாசிரியர்களே செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பாட்டில் அணில் விளையாடுவது போல வருவதனால அணிலாடு முன்றிலார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. யாயும் நியாயும் என்கிற பாட்டில் அந்த ஆசிரியர் பெயர் தெரியல. அதனால் அதில் வரக்கூடிய செம்புல பெயல் நீர் போல என்கிற அடியை கொண்டு அந்த புலவருடைய பெயரை செம்புல பெயல் நீரார் அப்படின்னு வைக்கிறாங்க. ஒரு பாட்டில் குப்பை கோழியார்னு வரதுனால அந்த புலவர் பேர் குப்பை கோழியார்னு வைக்கிறாங்க. காக்கையை பாடியதால் காக்கை பாடினியார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான பெயர்கள் தெரியாத அந்த பாடலாசிரியர்களுக்கு அந்த அவர்களுடைய அடிகளிலிருந்தே வரிகளிலிருந்தே அந்த பெயரை சூட்டுற மரபு இதில் நம்ம பார்க்க முடியும் அதிகமாக. கடவுள் வாழ்த்து பாடியவர் இதுக்கும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். மூன்றாவது நூல் நற்றிணை.
நற்றிணை நூலும் பலரால் பாடப்பட்டு பின்னர் தொகுக்கப்பட்ட ஒரு நூல்தான். நல் என்கிற அடைமொழியை கொண்டது. நற்றிணை நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை ஒன்பது, அதிகபட்ச அடி எண்ணிக்கை பன்னெண்டு. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு தெரில. தொகுக்க சொன்ன அரசன் பேர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. எளிமையாக ஞாபகம், மாறன் வழுதி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நாலு அகநானூறு தெரியும். அகம் என்கிற பெயரை உள்ளடக்கி நானூறு பாடல்களை கொண்ட அகநானூறு என்று இது அழைக்கப்படுகிறது. இன்னொரு பெயரும் உண்டு, நெடுந்தொகை நானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இதை தொகுத்தவர் பேர் மதுரை உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மன். இதை யார் தொகுக்க சொன்ன அரசன் அப்படின்னா பாண்டியன் உக்கிரப்பெருவழுதி தான் இந்த நூலை தொகுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை பதிமூன்று, அதிகபட்ச அடி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. கடவுள் வாழ்த்து தவிர நானூறு பாடல்கள் இதற்குள்ளாக உள்ளன. இதை வந்து மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. களிற்றியானை நிறை ஒன்றிலிருந்து நூற்றி இருபது பாடல்கள் வரைக்கும் களிற்றியானை நிறை என்றும், நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு வரைக்கும் மணிமிடை பவளம் என்றும், முன்னூற்றி ஒன்றுலேருந்து நானூறு பாடல்கள் வரை நித்திலக்கோவை என்றும் மூன்று பெரும் பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏன்னா இது அடி எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால இப்படி மூன்று தொகுதிகளாக பிரித்து இந்த நூலை அகநானூற்றை தொகுத்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதில் இன்னொரு சிறப்பு உண்டு. இந்த எண் சொன்னால் அது இந்த திணை பாடல் அப்படின்னு சொல்ல முடியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்கிற ஐந்து திணையில் ஒன்றாவது பாடல், மூன்றாவது பாடல், ஐந்தாவது பாடல், ஏழாவது பாடல், ஒன்பதாவது பாடல் இப்படின்னு ஒற்றைப்படை எண்கள் வந்தால் அதெல்லாம் பாலைத்திணை சார்ந்த பாடல்கள். இந்த எண்ணிக்கை முறையில் போகிறதுனால நானூறு பாட்டில் இரநூறு பாடல்கள் பாலைத்திணை பாடல்கள். இரண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு இப்படி வரிசை எண் அமைந்தால் அதெல்லாம் குறிஞ்சித்திணை பாடல்கள். இதனால் எண்பது குறிஞ்சித்திணை பாடல்கள் இதற்குள்ளாக அமைந்திருக்கின்றன. நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு என்கிற வரிசையில் அமைந்த நாற்பது பாடல்கள் முல்லைத்திணை பாடல்கள். ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு அப்படின்னு போனால் அதெல்லாம் அந்த நாற்பது பாடல்களும் மருதத்திணை சார்ந்த பாடல்கள். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது அப்படின்னு பயணித்து போனால் அந்த நாற்பது பாடல்களும் நெய்தல் திணையை சார்ந்த பாடல்கள். ஆக மொத்தம் ஒரு தொகுப்பு தொகுப்பை உருவாக்குறப்ப எவ்வளோ அழகாக நேர்த்தியாக உருவாக்கியிருக்கிறாங்க என்பதற்கு இந்த அகநானூறு தொகுப்பு ஒரு மிகச்சிறந்த சான்று அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாவது நூல் கலித்தொகை. நூற்றி ஐம்பது பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. கலிப்பா என்கிற யாப்பினால் பாடப்பட்ட ஒரு சிறந்த நூல். துள்ளலோசை கொண்டு பாடப்பட்டது.
பிற அகத்துறை அகத்திணை சார்ந்த நூல்கள் எடுத்து பேசாத விஷயங்களெல்லாம் இந்த நூல் வந்து சிறப்பாக பேசியிருக்குது. முல்லைக்களி என்கிற அந்த குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, நெய்தல் களி, மருதக்களி, பாலைக்களி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையான திணைகளும் இதுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு திணைக்கும் பல பாடல்கள் இருக்குது. இதை வந்து ஒருவர் எழுதினார், ஐவர் எழுதினார்னு பல்வேறு கருத்துக்கள் உண்டு. நல்லந்துவனார் அவர் தான் அந்த நூலை தொகுத்தார் அப்படின்னும் இதை சொல்கிறாங்க. இதில் முல்லைக்களி என்கிற களி, அந்த களியில் தான் வந்து பதினேழு பாடல்கள் இருக்கின்றன. இந்த பதினேழு பாடல்கள் அன்றைக்கு இந்த ஜல்லிக்கட்டு எப்படி காளையை அடக்கி பெண்களை திருமணம் செய்தார்கள் என்பது குறித்து மிக விரிவாக பேசுகிறது. ஒரு மிகச்சிறந்த நூலாக இந்த கலித்தொகை காணப்படுகிறது. அந்த யார் யார் பாடியவர்கள் ஐந்து பேர் அப்படின்றப்ப பாலை பெருங்கடுங்கோ, குறிஞ்சி கபிலர், மருதம் மருத நிலநாகனார், முல்லை நல்லுரித்திரன், நெய்தற்களி நல்லந்துவனார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து புலவர்கள் தான் இதை பாடியிருக்கிறாங்க. அடுத்து புறநூல்கள், ஆறாவது நூலாக புறநானூறு. புறம், புறப்பாட்டு, வரலாற்று களஞ்சியம் அப்படின்னு பல பேர் இதுக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு தெரில, தொகுக்க சொன்னவர் யாருன்னு தெரில. குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை நாற்பது, அதிகபட்ச அடி எண்ணிக்கை நாற் குறைந்தபட்ச அடி எண்ணிக்கை நான்கு, அதிகபட்ச அடி எண்ணிக்கை நாற்பது வரை இதில் இருக்குது. இதில் வந்து சங்க காலத்தில் அரசாண்ட நம்முடைய அரசர்கள், மூவேந்தர்கள், கடையேழு வள்ளல்கள், குறுநில மன்னர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை இந்த நூல் உள்ளடக்கி இருக்கிறது. ஜியு போப் இதை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட புலவர்கள் இதில் பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு பாடலுடைய இறுதியில் அதோடைய திணை, துறை, பாடினோர் யார், பாடப்பட்டோர், பாடப்பட்ட சூழல், இது மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க வந்து பேசுகிறாங்க. நம்முடைய சங்க காலத்தில் நம்முடைய அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி, நாகரிகம், கலைகள், வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்த பற்றியும் புறநானூற்றில் குறிப்புகள் காண கிடைக்கின்றன. ஒரு புறமுதுகு போரில் புறமுதுகிடாமல் ஓடணும், கடையேழு வள்ளல்களுடைய கொடை சிறப்பு, இதெல்லாம் பற்றி பேசுகிற ஒரு மிகச்சிறந்த நூலாக புறநானூறு நமக்கு திகழ்கிறது. நம்மளுடைய தொன்மை தமிழ் சமூகத்தின் அடையாளமாக இந்த புறநானூறு விளங்குகிறது. ஏழாவது நூல் பதிற்று பத்து. ஒரு முதல் பத்து தொடங்கி பத்தாம் பத்து அப்படின்னு சொல்லிட்டு பத்து பத்தாக இதை பிரிச்சிருக்கிறாங்க. பப்பத்து பதிற்று பத்து யாரை பற்றி மட்டுமே பாடப்பட்டதுன்னா சேர மன்னர்களை பற்றி மட்டுமே பாடப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். புறநானூரில் எல்லாரையும் பற்றி பாடியிருப்பாங்க. ஆனால் பதிற்று பத்தில் சேர மன்னர்களுக்காகவே எழுதப்பட்ட ஒரு தொகுப்பு. ஒரு ஒரு சேர அரசனும் ஒரு புலவருக்கு மிகப்பெரிய பரிசு கொடுத்து ஒரு தன்னை குறித்த பாடாந்தனையாக இதை எழுத வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய துரதிருஷ்டம், முதல் பத்து கிடைக்கல, கடைசி பத்து கிடைக்கல. இரண்டாம் பத்து தொடங்கி எட்டாம் பத்து வரை கிடைக்கிறது. நூறு பாடல்களில் எண்பது பாடல்கள் தான் நமக்கு கிடைக்கின்றன. உவேசா அவர்கள் எந்த மூலை முடுகிலும் தேடி அவருக்கு அந்த இருபது பாட்டு கிடைக்கல, இன்னைய வரைக்கும் அந்த பாட்டு கிடைக்கல.
இது வந்து சேர மன்னர்களுடைய கல்வித்திறம், அவருடைய புகழ், கொடைத்திறம் இதெல்லாம் பற்றி பேசுது. போர்த்திறம் இதெல்லாம் பற்றி விரிவாக பேசுகிறது. ஒரு சேரர்களின் ஒரு ஆவணம் அப்படின்னு நம்ம வந்து இந்த பதிற்று பத்தை நம்மளால் சொல்ல முடியும். வந்து இதில் பார்த்திங்கன்னா தெரியும், இரண்டாம் பத்து தொடங்கி கிட்டத்தட்ட ஒன்பதாம் பத்து வரைக்கும் அந்த யார் எந்த புலவர் பாடினார், எந்த அரசன் மேலே பாடப்பட்டது. இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலானன் மீது பாடுறாரு. மூன்றாம் பத்து பாலை கௌதமனார் இமயவரனோட தம்பி பல்யானை செல்குழு கட்டுவன் மேலே பாடுறாரு. நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து பரணர் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனை பாடுகிறார். ஆறாம் பத்து காக்கை பாட்டினியார் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் குறித்து பாடுகிறார். ஏழாம் பத்து கபிலர் செல்வக்கடுங்கோ வாழியாதன் குறித்து பாடுகிறார். எட்டாம் பத்து அரிசில் கிழார் தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை குறித்து பாடுகிறார். ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை குறித்து பாடுகிறார். முதல் பத்து கிடைக்கல, பத்தாம் பத்து நமக்கு கிடைக்கல. நிறைவாக நமக்கு எட்டாவது நூலாக இருக்கக்கூடியது பரிபாடல். இது அகமும் புறமும் கலந்த நூல். எழுபது பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கி கிடைக்கிறது இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான். வைகை குறித்து எட்டு பாடல்கள், திருமால் கடவுள் குறித்து ஆறு பாடல்கள், முருகன் குறித்து எட்டு பாடல்கள். இதான் நமக்கு இன்றைக்கு கிடைக்கக்கூடிய பாடல்கள். பாடிய புலவர்கள் மொத்தம் பதிமூணு பேர். இந்த பாட்டுடைய இறுதியில் பண்கள் என்னென்ன இசையில் அது பாடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பரிபாடலுக்கு இந்த பரிமேலழகர் எழுதிய உரை கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் இந்த எட்டு நூல்களுமே ஒரு மிகச்சிறந்த தமிழ் சமூகத்தின் ஆவணங்கள் அப்படின்னு சொல்லலாம். பண்டைய தமிழ் சமூகத்தின் நாகரிகம், வரலாறு இது குறித்தெல்லாம் மிக விரிவாக பேசக்கூடிய அற்புதமான நூல்களாக இந்த எட்டு தொகை நூல்கள் காண கிடைக்கின்றன. மிக சுருக்கமாக தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நூலை பற்றி பேச வேண்டுமென்றால் அவ்வளவு தரவுகள், தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. அவ்வளவு பாடல்கள், இனிய பாடல்கள் கொட்டி கிடக்கின்றன. வரலாற்று அடிப்படையில் ஒரு மிக சுருக்கமான அறிமுகமாக தான் இதை நான் இங்கே வழங்கியிருக்கிறேன். ஒரு தமிழ் சமூகத்துடைய நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலை, இந்த வரலாறை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த வரலாறு என்னவென்று ஒவ்வொரு தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டுகால தமிழ் சமூகம் அப்படித்தான் கடத்தி நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இந்த பொறுப்புணர்வோடு நாமளும் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்போடு இந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.